ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூலி படத்தை நம்ம அஜித் சார் பார்த்துருக்கதா ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. Already first day first show ஆகுதுமா அனுஷ்கா அஜித்குமாரும் அண்ட் ஷாலினி அஜித்குமாரும் ரெண்டு பேரும் போய் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அனுஷ்கா அஜித்குமார் அவங்களோட இன்ஸ்டா பேஜில் ஸ்டோரியே போட்டிருந்தாங்க Coolie first day first show அப்படின்னு. அண்டு இப்போ தல அஜித் சாரும் படத்தை பார்த்து தான் நியூஸ் வந்திருக்கு. அண்ட் ஷாலினி மேம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிற எல்லா படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கும் போயிடுவாங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் நெக்ஸ்ட் ரேஸுக்கு ரெடி ஆகிட்டாரு. அண்ட் அந்த ரேஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு வந்துருவாரு. அக்டோபர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. அண்ட் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் படத்தோட பூஜை ஆரம்பிக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகிறது மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோருக்கு தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் டே பை டே செம்ம வெயிட்டிங்கில் இருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தோட பிளாக் பஸ்டருக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ரோமியோ பிக்சர் சைட்லேருந்து படத்தை அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் சுரேஷ் சந்திராவும் சீக்கிரமே அப்டேட் வந்துருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்துல இப்போ மெயினாக பார்க்க வேண்டியது அனிருத் தான் மியூசிக் டைரக்டரா அப்படின்றது தான். ஏன்னா G Prakash already Good Bad Ugly படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டும் அவரே தான் கண்டினியூ ஆவாரா இல்லை அனிருத் தான் மியூசிக் போடுவாரா அப்படின்ற மாதிரி செம்மையான வைரல் நியூஸ்லாம் சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. பட் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் அனிருத் தான் மியூசிக் போடணும், ஏன்னா இப்போ செம்ம பீக்கில் இருக்காரு, கண்டிப்பாக விடாமுயற்சியில் போட்ட மாதிரி இன்னும் செம்ம மாசா ஆதிக் ரவிச்சந்திரன் ஸ்கிரிப்டில் ரெடி பண்ணுவார், இவர் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி லைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவராக கூட இருக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக கூட அஜித் சாரை மீட் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் கூலி படம் பார்த்துருக்கதான் நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.